ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை. தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக.
தவத்துளார் தம்மில் அல்லேன் தடம் படைத்தாரில் அல்லேன் உவத்த நீர் போல எந்தன் உற்றவர்க்கு ஒன்றும் அல்லேன் துவர்த்த செவ்வாயினார்க்கே துவக்கர துரிசனானேன் அவத்தமே பிறவி தந்தாய் அரங்கமா நகருளானே. ஆர்த்து வண்டலம்பும் சோலை அணி திருவரங்கன் தன்னுள் கார்த்திரள் அணைய மேனி கண்ணனே உன்னை காணோம் மார்க்கம் ஒன்று அறிய மாட்டா மனிசரில் துரிசனாய மூர்க்கனேன் வந்து நின்றேன் மூர்க்கனேன் மூர்க்கனேனே. மெய்யெல்லாம் போக விட்டு விரிகுழலாரில் பட்டு பொய்யெல்லாம் பொதிந்து கொண்ட போழ்கனேன் வந்து நின்றேன் ஐயனே அரங்கனே உன் அருளென்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்றேன் பொய்யனே பொய்யனேனே. உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வொன்றில்லா கள்ளத்தே நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்து அருதி என்று வெல்கி போய் என்னுள்ளே நான் விளவர சிரித்திட்டேனே. தாவி அன்று உலகமெல்லாம் தலைவிழா கொண்ட எந்தாய் சேவியேன் உன்னை அல்லால் சிக்கன செங்கன் மாலே ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அணைய எந்தாய் பாவியேன் உன்னை அல்லால் பாவியேன் பாவியேனே.
மழைக்கு அன்று வரை முன்னேந்தோம் மைந்தனே மதுரவாரே உழைக்கன்றே போல நோக்கம் உடையவர் வலையுள் பட்டே உழைக்கின்றேற்கே என்னை நோக்காது ஒழிவதே உன்னை அன்றே அழைக்கின்றேன் ஆதிமூர்த்தி அரங்கமா நகருளானே. தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கோம் ஒளியுலார் தாமே அன்றே தந்தையும் தாயும் ஆவார் எளியதோர் அருளும் அன்றே என் திறத்து எம்பிரானார் அழியன்னம் பையல் என்னார் அம்மவோ கொடியவாறே. மேம்பொருள் போக விட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரி சரிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பர தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலோம் சூழ்புணல் அரங்கத்தானே. மேம்பொருள் போக விட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரி சரிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பர தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலோம் சூழ்புணல் அரங்கத்தானே. அடிமையிற் குடிமை இல்லா அயல் சதுப்பேதி மாறில் குடிமையில் கடமைப்பட்ட குக்கரில் பிறப்பரேலோம் முடியினில் துளபம் வைத்தாய் மொய்கழற்கு அன்பு செய்யும் அடியரை உகத்தி போலும் அரங்கமா நகருளானே. திருமருமார்வ நின்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெறுவரக் கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலோம் அருவினை பயனதுய்யார் அரங்கமா நகருளானே. வான்முலார் அரியல்லாகா வானவா என்பராகில் தேனுலாம் துளப மாலை சென்னியாய் என்பராகில் ஊனம் ஆயினகள் செய்யும் ஊனக்காரர்களேலோம் போனகம் செய்த சேடம் தருவரே புனிதமன்றே.
பழுதிலா ஒழுகல்லாற்று பல சதுப்பேதிமார்கள் இழி குலத்தவர்களேலும் எம் அடியார்களாகில் தொழுமினீர் கொடுமின் கொள்மின் என்று நின்னோடும் ஒக்க வழிபட அருளினாய் போல மதில் திருவரங்கத்தானே. அமரவோர் அங்கம் ஆறும் வேதம் ஓர் நான்கும் ஓதி தமர்களின் தலைவராய சாதி அந்தணர்களேலும் நுமர்களைப் பழிப்பராகில் நொடிப்பது ஓர் அளவில் ஆங்கே அவர்கள் தாம் புலையர் போலும் அரங்கமா நகருளானே. பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப விண்ணுளார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை ஈந்த கண்ணரா உன்னை என்னோ கலைக்கணா கருதுமாறே. பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப விண்ணுளார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை ஈந்த கண்ணரா உன்னை என்னோ கலைக்கணா கருதுமாறே. வளையெழும் தவள மாட மதுரை மாநகரம் தன்னுள் கவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துளவத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடி சொல் இளைய புன் கவிதை ஏலும் எம்பிராக்கு இனியவாறே. வளையெழும் தவள மாட மதுரை மாநகரம் தன்னுள் கவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துளவத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடி சொல் இளைய புன் கவிதை ஏலும் எம்பிராக்கு இனியவாறே.